வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல் எதை பற்றி சொல்ல போகிறேன் என்றால், தஞ்சை பெரிய கோயிலை பற்றி சொல்ல போகிறேன். இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவில் 1003லிருந்து 1010 அந்த டைம்ல தான் கட்டியிருக்காங்க. கோயிலை கட்டி முடிக்க கிட்டத்தட்ட 7 வருடங்கள் எடுக்கப்பட்டது. ராஜராஜ சோழனால் இந்த கோயில் கட்டப்பட்டது. இந்த கோவில்ல ரகசிய அறைகளோட கட்டியிருக்காங்க சோழர்கள். இந்த ரகசிய அறைகள் அனைத்தும் அரண்மனையில் போய் சேருகிறது. கோவில்ல இருக்கக்கூடிய சிற்பங்கள் இன்னுமே புதுமையானதாக இருக்கிறது. ஏனென்றால் நவ சகோதர தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதை உருவாக்கி இருக்கிறதுனால தான் இன்னும் அங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் எல்லாம் புதுமையானதாக காணப்படுகிறது. இந்த கோவில்ல அர்த்தஜாம பூஜைன்னு ஒண்ணு நடக்கும். அப்ப மூலவர் சிவனை எடுத்துக்கொண்டு மீனாட்சி சந்நிதியில சேர்க்கிறார்கள். இன்னொரு விசேஷம் என்னன்னா, எல்லா கோவில்களையும் அர்த்தஜாம பூஜை முடிந்த பிறகுதான் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் அர்த்தஜாம பூஜை நடைபெறும். இதுதான் இன்னைக்கான தகவல். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.